அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் kutty story Ramesh. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தென்னாடு இசை குடும்பம் அப்படின்ற ஒரு தளத்திலிருந்து திரு நாட்டுப்புற பாடகர் முருகானந்தம் அவர்களை தான் நம்ம சந்திக்க வந்திருக்கோம். ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கம். Kutty story Ramesh YouTube channel அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ம் வணக்கம் சார், சொல்லுங்க.
ஐயா வணக்கம். ஆஹ் மிக்க மகிழ்ச்சி உங்களை சந்திச்சது.
ம் ம் இல்லை, பரவாயில்ல பரவாயில்ல, கேளுங்க.
அப்படியே ஒரு அறிமுகத்துக்காக ஒரு சின்னதா எடுத்தெடுப்புல கேட்கறேன்னு நினைச்சுக்க வேண்டாம். உங்களோட பாடல் ஒண்ணு பாடிருங்களேன் மக்களுக்கு.
கண்டிப்பா எல்லாருக்கும் வணக்கம். நான் முத முத யூடியூப் சேனல்ல வந்து பாடிய முதல் பாடல் என்னுடைய காளி சுரேஷ், என்னுடைய குருநாதர் காளி சுரேஷ் எழுதி எனக்கு முத முத கொடுத்த பாடல். மருதாணி மருதாணி நாம் பறிச்சி என் மனசார மனசார நான் தருவேன், மாமாவோ மாமாவோ கைபிடிச்சி என் மார்போடு மார்போடு அணைச்சுக்குவேன். அடியே வெடல புள்ள மயங்குற மனசுக்குள்ள நிழலா நான் இருக்கேன் நீ வாடி மெல்ல, செடியில பூத்திருக்கேன் பல நாள் காத்திருக்கேன் மாமாவை உனக்காக நீ வாயா உள்ள. மருதாணி மருதாணி நாம் பறிச்சி என் மனசார மனசார நான் தருவேன். இதான் என்னுடைய முதல் ஆல்ப பாடல். ஆஹ் இந்த பாட்டுக்கு அப்புறம் அடுத்த ஒரு பாட்டு பாடியிருக்கேன், அதையும் நான் பாடுறேன் கண்டிப்பா.
கண்டிப்பா கண்டிப்பாங்கய்யா. இது எத்தனை வருஷமா இந்த நாட்டுப்புற பாடல் பாடிட்டு இருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா?
நான் வந்து ஒரு எட்டாவது படிக்கிற பிள்ளைலேருந்து எனக்கு இந்த கிராமிய பாட்டு புஷ்பவனம் குப்புசாமி சார், இவங்க மதிமகேந்திரன், இவங்க பாட்டெல்லாம் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
ம்.
அதே எனக்கு மதிமகேந்திரன் சார் பாட்டுனா ரொம்ப பிடிக்கும். அந்த பாட்டு ஒரு பாட்டு கூட, தண்ணி கோடம் கக்கத்திலதான் எடுத்து நடந்து வரும் அத்த மகதான், என்ன பார்த்து அவ சிரிச்சாயே மனசெல்லாம் புல்லரிக்கும் அப்படிங்கிற ஒரு பாட்டு. அந்த பாட்டெல்லாம் நான் கேட்கும் பொழுது எனக்கு நம்மளும் ஒரு பாடகரா வரணும் பாடணுட்டு எனக்கு ஒரு ஆசை சார். அதான்
இப்ப இந்த பாட்டுல நீங்களே பாடினதுங்களா இல்ல உங்களுக்கு ஒரு குரு இருக்காரா?
என்னுடைய குருநாதர் தான் சொன்னேன்னு ஃபர்ஸ்ட்டுங்க, காளி சுரேஷ் அப்படின்னு சொல்லிட்டு அவரு தான் வந்துட்டு பாடல் எழுதி கொடுத்து என்னை பாட வச்சு முத முத யூடியூப்ல பாட வச்சது அவரு தான்.
ஓ, ஓகே ஓகே, சூப்பர்.
அப்புறம் ரெண்டாவது பாடலும் ஒரு பாடல் எழுதி கொடுத்தாரு. அந்த பாட்டு கூட நான் உங்களுக்காக ஒரு ரெண்டு லைன் பாடுறேன். கண்ணு அழகு தாண்டி கண்ணு அழகு தாண்டி காதலிக்க ஒன்ன தேடுறேன், நெஞ்சம் துடிக்குதடி நித்த ஒன்ன தேடுதடி பேதலிச்சு நானும் வாடுறேன். கருவ காட்டுல கருங்குயில் கூவுது கண்ணே ஒன்னத்தான் கவிதையில் பாடுது, மாங்கா தோப்புல மயில் ஒண்ணு அகவுது மானே ஒன்னத்தான் மல்லுக்கு அடைக்குது, இடுக்கு பல்லு உனக்கு தாண்டி எந்த நுசுர கட்டி போட்டு இழுக்குது. கண்ணு அழகு தாண்டி கண்ணு அழகு தாண்டி காதலிக்க ஒன்ன தேடுறேன், நெஞ்சம் துடிக்குதடி நித்த ஒன்ன தேடுதடி பேதலிச்சு நானும் வாடுறேன்.
இது என்னுடைய ரெண்டாவது பாடல் சார். இந்த பாட்டு யூடியூப்ல வந்தது.
சூப்பர் சார், சூப்பரா பாடுனீங்க, அருமையா பாடுனீங்க.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி சார். இது என்னுடைய ரெண்டாவது பாடல். மூணாவது பாடல் ஒரு பாடல் எழுதியிருக்காங்க. அது வந்து கூடிய விரைவில் வெளிவரும். அது இந்த Pongal கழிச்சு தான் அந்த பாட்டு எடுக்கிறாங்க சார்.
Okay okay, சூப்பர் சார், சூப்பர் சார்.
கண்டிப்பா.
உங்களோட வளர்ச்சி வந்து மென்மேலும் வளர நம்ம kutty story Ramesh YouTube சேனலுமா வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன்.
ம் கண்டிப்பா கண்டிப்பா சார், ரொம்ப நன்றி,
கண்டிப்பா சார். உங்களை சந்திச்சது மிக்க மகிழ்ச்சியா இருக்கு எனக்கு.
ரொம்ப நன்றி சார். கண்டிப்பா உங்களை எல்லாம் சந்திச்சு, ஏன்னா தென்னாடு குரூப்ல இருக்கிறீங்க, தென்னாடு குரூப்ல இருந்து தான் நீங்க பழக்கம். அதெல்லாம் வந்துட்டு அந்த ஒரு குரூப் மூலியமா வர்றது ரொம்ப ரொம்ப அது அரிது. ஒரு நட்பு கிடைக்கிறது மிகப்பெரிய ஒரு இது.
ஆமாம் சார்.
அது ரொம்ப சந்தோஷம், எனக்கே ரொம்ப சந்தோஷம் வந்து ப உங்கள்கிட்ட பேசுறது.
உங்களுக்கு பட வாய்ப்புலாம் வந்துட்டு இருக்கா சார்?
நான் பட வாய்ப்புகள்லாம் இல்லை, நான் யூடியூப்ல பாடுவேன், அவ்வளவுதான். இப்போ மூணாவது பாடல் வந்து அவர் காளி சுரேஷ் தான் எழுதி கொடுத்துருக்காரு.
ம்
அந்த பாடல் என்னன்னா, மல்லிகைப்பூ தலையில் சூடி மாறி கொழுந்தே நீ நடந்தா காதலிக்க உன்னை தூண்டுதடி, உன்னை நேரில் பார்த்தா கட்டிக்கொள்ளத்தான் மனம் துடிக்குதடி. இந்த இப்படி ஒரு பாடல். இதுதான் மூணாவது பாடல். இது கூடிய விரைவில் கண்டிப்பா வெளியிடுவேன்.
கண்டிப்பா யூடியூப் சேனல் வந்துடும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
கண்டிப்பா வந்து கூடிய விரைவில் நம்மளோட சேனல்லையும் நீங்க வந்து ஒரு சூப்பரான பாடல், ஆல்பம் சாங்ஸ் நீங்க பாடியே ஆகணும்.
ம் ம் கண்டிப்பா சார், கண்டிப்பா பாடி கண்டிப்பா
ஏன்னா இதெல்லாம் ரேர் சார். இந்த வாய்ஸே வந்து ரொம்ப ரேர்.
கண்டிப்பா கண்டிப்பா.
இது வந்து டக்குன்னு எல்லாத்துக்கும் God is great, God is gift.
ஆமா கண்டிப்பா.
உங்களுக்கு அந்த வாய்ஸ் வந்து கிஃப்ட்.
ம் கண்டிப்பா சார், கண்டிப்பா கண்டிப்பா.
உங்களுக்கு கரெக்டாக தான் தேர்ந்தெடுத்திருக்காரு. அந்த குருன்னு சொல்றாரு, சொல்றீங்க இல்லையா, காளி சுரேஷ்னு, அவர் வந்து உங்களுக்கு கரெக்டாக தான் தேர்ந்தெடுத்திருக்காரு.
ஆமா ஆமா. ம் கண்டிப்பா சார், கண்டிப்பா.
இந்த வாய்ஸ் எல்லாத்துக்கும் கிடைக்காது சார். இப்ப சினிமா பாடல நீங்க பாடுவீங்களா சார்?
சினிமா பாட்டு கேட்பேன், ஒரு ரெண்டு ரெண்டு லைன்ஸ் பாடுவேன்.
ஓகே.
அது சினிமா பாடல் மேக்ஸிமம் பாடுவேன். ஆனா ஸ்டேஜில எல்லாம் பாடும்பொழுது சினிமா பாடல் பாட மாட்டேன்.
ம்
ஆனா சினிமா பாடல் தெரியும்.
ம்
உங்களுக்கு என்ன பாட்டு வேணும்னு கேளுங்க, கூட சொல்றேன்.
ஏதோ ஒரு பாட்டு உங்களுக்கு பிடிச்சது பாட்டு தேவா.
எனக்கு கொஞ்சம் ஃபேவரட்டான பாட்டு என்னன்னா,
ம்
மரப்பாச்சி பொம்மையினை மனமுடி பெண் உனக்காக, சோசிய கிளி நீயடி என் சாதகம் உனக்காக, பிள்ளையார் சுழி நீயடி என் கடிதங்கள் உனக்காக, கண்களில் இமையோரம் துளி கண்ணீர் உனக்காக, பூவே முதல் பூவே ஒரு பனித்துளி உனக்காக, நீ போகும் வழி எங்கும் ஒரு புல்வெளி உனக்காக, காக்கை சிறு கூட்டில் ஒரு விண்மினி உனக்காக, என் உடல் வெறும் கூடுதான் உயிர் உள்ளது உனக்காக. அந்த பாட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது கொஞ்சம் நல்லா பாடுவேன்.
உண்மையாலுமே நல்லா பாடுங்க சார். எனக்கு தெரிஞ்சு கூடிய விரைவில் உங்களுக்கு ஒரு பெரிய படத்துல வாய்ப்பு அமைஞ்சு பெரிய அளவில் நீங்க வாழ்க்கையில ஜெயிச்சு வரணும் சார்.
ம் ம் கண்டிப்பா. ம் கண்டிப்பா சார். ம்
ஏன்னா என்ன என்ன என்னைய பொறுத்த வரைக்கும் என்னன்னு கேட்டீங்கன்னா, திறமை உள்ளவங்க மேல வரணும், முயற்சி பண்றவங்கள முன்னாடி நிப்பாட்டணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துக்காகவே தான் உங்க நான் கான்டாக்ட் நம்பர் கிடைச்சது அரிது.
கண்டிப்பா சார், ரொம்ப நன்றி. நீங்க சொல்றப்ப எனக்கு ஆ ம் கண்டிப்பா சார், அதுதான் அதுதான் முக்கியம். கண்டிப்பா. ம்
எனக்கு கிடைச்சி உங்களை இங்க வர வச்சு, ஏன்னா உங்களுக்கு வர்றதுக்கு ஒரு மனசு இருக்கணும்.
ம் கண்டிப்பா.
கண்டிப்பா வந்து நம்ம சேனல்ல வந்தது எனக்கு ரொம்ப பாக்கியம் தான் சொல்லுவேன்.
ம்
அந்த அளவுக்கு பண்ணி பாடிருக்கீங்க.
கண்டிப்பா.
உங்களோட பாட்டு வந்து இன்னும் நீங்க கே பாட சொல்லி கேட்டுக்கிட்டே இருக்கலாம், அந்த அளவுக்கு பாடுறீங்க.
ம் கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
பரவாயில்ல.
மேலும் நல்லா வரணும் சார் நீங்க.
கண்டிப்பா சார், கண்டிப்பா. ஏன்னா இந்த தென்னாடு குரூப் மூலியமா இப்ப நீங்க நீங்க எல்லாம் வரும்போது நீ தென்னாடு குரூப் நீங்க மட்டும் நிறைய பேரு தென்னாடு இசை குடும்பம் அந்த குரூப்ல வந்து எல்லாருமே பாத்தீங்கன்னா நல்லா பாடகர், நல்ல ஒரு டேலண்டான பெர்சன்.
தென்னாடு இசை குடும்பம்னு சொல்லுங்க. ம்.
அது வந்து அதுல இருந்து இப்ப நீங்க வந்திருக்கிறீங்க, நீங்க ஒரு நட்பா கிடைச்சிங்கப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ரொம்ப பெருமையா இருக்கு சார். ரொம்ப நன்றி.
கண்டிப்பா கண்டிப்பா சார்.
கண்டிப்பா சார்.
உங்களுக்கு வாய்ப்புகள்லாம் எப்படி சார் அமையுது, எது எங்க இருந்து அமையுது அப்படின்னு சொல்லி சொல்ல கேட்க கேட்குறேன்.
எனக்கு வாய்ப்புகள்னா அவங்க பாடல் எழுதிட்டு கூப்பிடுவாங்க, இந்த பாட்டு பாடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு நாள் ப்ராக்டிஸ் கொடுத்து அதுக்கப்புறம் பாட விடுவாங்க சார்.
ம். Okay okay.
அதே மாதிரி ஸ்டேஜ் ஃபங்க்ஷனுங்கிறபோது கோயில் ஃபங்க்ஷன்ல எல்லாரும் கூப்பிடுவாங்க. அதுக்குன்னு ஒரு சங்கம் இருக்கு, அவங்க மூலியமா ஸ்டேஜ்ல போய்.
ம். இப்போ நம்ம சேனல் பார்த்துட்டு இருக்காங்க.
ம்
இப்போ நம்மள ஏதாவது ஒரு ப்ரோக்ராம் பண்றாங்க அவங்க ஊர்ல, பண்ணும்போது உங்களோட நம்பர் கீழே கொடுக்கலாமா?
ம் ம்
சப்போஸ் ப்ரோக்ராம் எதுவும் பண்ணணும், இப்போ பாடணும் அப்படின்னா நீங்க பண்ணி பாடுவீங்களா?
ஆ கண்டிப்பா கொடுக்கலாம் சார், கண்டிப்பா கொடுக்கலாம். அது ப்ரோக்ராம் எடுத்து பண்றோம். அதான் ப்ரோக்ராம்லாம் எடுத்து எங்க ஒரு டீமா இருக்கிறோம், எடுத்து பண்ணுவோம்.
ம், அப்படிங்களா? ஓகே ஓகே சார். கண்டிப்பா வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல உங்க நம்பர் கண்டிப்பா போடுவேன்.
கண்டிப்பா
நண்பர்கள் இவரோட வாய்ஸை வந்து நம்மளோட ஊர் திருவிழாவில் போடணும் அப்படின்னா கண்டிப்பா வந்து இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நீங்க நீங்க இவர் விளம்பரத்துக்காக நான் மட்டும் நினைக்க வேணாம், இவரோட திறமையை காட்டணும் அப்படின்றதுக்காக நான் எடுத்திருக்கேன். மேலும் இன்னும் வர வர வரப்போற இதுல வந்து நிறைய திறமையானவங்களை நம்ம சேனல்ல அறிமுகப்படுத்த போறோம். அந்த இதுல நம்ம முருகன் ஐயா வந்து நம்ம பண்ணியிருக்கிறோம்.
கண்டிப்பா ரொம்ப
இன்னைக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது, மகிழ்ச்சியா இருக்குது.
கண்டிப்பா சார்.
ஐயா நீங்க இன்னும் மேலும் பன்மடங்கு உயரணுன்ட்டு மனதார வாழ்த்துறேன்.
ம் கண்டிப்பா ரொம்ப சந்தோஷம் சார். அதான் உங்களை சந்திச்சது எனக்கு ஒரு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஒரு மிக்க மகிழ்ச்சி எனக்கு, ரொம்ப சந்தோஷம்.
கண்டிப்பா.
ம்.
ஆஹ் இவரை சந்திச்சதுக்கு ஆரம்பத்துல இருந்து நாங்க சொல்லிட்டே இருப்போம், கேட்டிருப்பீங்க. ஒரு முக்கியமான காரணம் தென்னாடு இசை குடும்பம் அப்படின்ற ஒரு வாட்ஸ்அப் குழு தான். அந்த குழு மூலியமா தான் ஐயாவை சந்திச்சேன். அதுல வந்து இவரோட பாட்டை கேட்டு நான் ரொம்ப மிக என்ன சொல்றது நெகிழ்ச்சியான, அதனாலயே வந்து நான் கான்டாக்ட் பண்ணி நம்ம சேனல்ல வந்து பா பாட வைக்கணும் அப்படின்றதுக்காகவே நம்ம வந்து எடுத்துருக்கோம். இன்னும் நிறைய திறமையானவங்க இருப்பீங்க, அவங்களையும் வந்து நம்ம வந்து வெளியே கொண்டு வந்து காட்டணும். இவர் ஐயாலாம் வந்து ஆல்ரெடி மேல எனக்கு தெரிஞ்சு டெவலப் தான், சரிங்களா? கண்டிப்பா வந்து எல்லாரும் ஜெயிக்கணும் வாழ்க்கையில. ஆஹ் நன்றி, வணக்கம், மிக்க நன்றி, மகிழ்ச்சி.
சரி, நன்றி சார். கண்டிப்பா ரொம்ப நன்றி. உங்களை சந்திச்சது எனக்கு ரொம்ப சந்தோஷம். ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி, மகிழ்ச்சி.
நன்றி, கண்டிப்பா சார்.